அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஆடிக்கிருத்திகை முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை எழுதுங்கள்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி கிருத்திகை வருகிறது. இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமானதுங்க. இந்த ஆடி கிருத்திகையில முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆடி கிருத்திகையை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த ஆடி கிருத்திகை என்பது மிகவுமே புனிதமான ஒரு நாளாகும். இந்த நாள்ல நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்வதற்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது. இந்த ஆடி மாதத்துல நம்மளுக்கு இரண்டு கிருத்திகை வருகிறது. வழக்கமாக பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு ஒரு முறைதான் கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும். ஆனால் இந்த ஆண்டு மிகவும் விசேஷமாக ஆடி மாதத்துல நம்மளுக்கு இரண்டு கிருத்திகை நட்சத்திரங்கள் வருகிறது. அதாவது ஆடி நான்காம் தேதியான ஜூலை இருபதாம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு கிருத்திகை வருகிறது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆடி முப்பத்தி ஒன்பதாம் தேதியான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வந்து இன்னொரு கிருத்திகையும் வருகிறது. இந்த இரண்டில் எதை ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். இதற்கான ஒரு தனி பதிவா நான் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவை நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வந்து கிடைக்கும். அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த ஆடி கிருத்திகையில வந்து பார்த்தீங்கன்னா நாம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அதி அற்புதமான பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். திருமண தடை வந்து நீங்கும். அதே மாதிரி குழந்தை வரம் கேட்டு விரதம் இருப்பவர்கள் இந்த ஆடி கிருத்திகையில முருகப்பெருமானை நினைத்து கணவன் மனைவியாக இருவரும் நீங்க வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த முருகப்பெருமானை உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஆடி கிருத்திகை ரொம்ப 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 விசேஷம். கண்டிப்பா யாருமே இந்த ஆடி கிருத்திகையை தவற விட்டுறாதீங்க. இதுலயும் விடுமுறை நாட்களாக நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது வருகிறது. ஆடி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி எப்படி விசேஷமானதோ அதே மாதிரி ஆடி ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதுல நம்மளுக்கு ஆடி கிருத்திகையும் வருகிறது, ஏகாதேசியும் இதுல மதியத்திற்கு மேல நம்மளுக்கு வருது. கண்டிப்பா மாலை நேரங்கள்ல நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமை சிவனுக்குரிய நாளும் கூட. இந்த ஞாயிற்றுக்கிழமை சிவனையும் சக்தியையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா குடும்ப ஒற்றுமை பலப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்குரிய நாளாகவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறது. அப்ப சிவனுக்கும் நம்ம முருகப்பெருமானுக்கும் பெருமாளையும் ஒரே நாள்ல வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக நாளைய தினம் திகழ்கிறது. அப்போ நாளைய நாளை வந்து எக்காரணத்தை கொண்டும் தவறாமல் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்க, இப்போ இந்த ஆடி கிருத்திகை அன்று நம்ம எப்படி வழிபட்டு என்ன ஒரு மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணி செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. பால் பாயாசம் சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமா எடுத்துக்கோங்க. ஷட்கோண தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா ஒரு ஆறு அகல் விளக்கு வச்சு அதுல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஆறு அகல் விளக்குல ஆறுமுக பெருமானுக்காக அந்த தீபத்தை வந்து நீங்க ஏற்றி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்க காமாட்சி தீபம் ஏத்துறீங்க இல்லை வேற ஏதாவது தீபம் குத்து விளக்கு தீபம் ஏத்துறீங்கன்னா அதோட நீங்க இதை கணக்கே சேர்த்திக்க வேண்டாம். இது முருகப்பெருமானுக்காக இந்த ஆறு அகல் விளக்கை வந்து நீங்க ஏற்றிக்கொள்ளுங்கள். நீங்க அதையும் அந்த காமாட்சி தீபம் ஏத்துறீங்க, குத்து விளக்கு தீபம் ஏத்துறீங்கனாலும் தாராளமா ஏத்திக்கோங்க. நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. முருகப்பெருமானின் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை எழுதுங்க. எழுதிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டார் போட்டுக்கோங்க. ச ர வ ந ப வ அப்படிங்கிறதை எழுதிட்டு நடுவில் வந்து ஓம் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பேப்பரை அப்படியே மடிச்சு உங்க கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை முருகப்பெருமான் கிட்ட வாயை விட்டு திறந்து கேளுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மனசுக்குள்ளாரையே வேண்டிட்டு அப்படியே வச்சிருவாங்க. அப்படி வேண்டாம். இந்த முருகப்பெருமானை மட்டும் பார்த்தீங்கன்னா உறவு முறைகளோடு நாம வழிபாடு செய்வோம். முருகனை ஒரு சிலர் அப்பாவாக எடுத்துப்பாங்க, குழந்தையாக எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி உறவு முறை சொல்லி முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்வாங்க. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்குற மாதிரி முருகப்பெருமான் கிட்ட மனதை விட்டு வாய் விட்டு கேளுங்க, எனக்கு இது நடந்தே தீரணும். இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா, முருகா உன்னைதான் நம்பி இருக்கிறேன், நீ தான் எனக்கு வழிகாட்டணும், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அதன் மூலமாக என் வாழ்க்கை முன்னேறணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு வாய் விட்டு சத்தமாகவே நீங்க கேட்கலாம். முருகன் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பேப்பரை அப்படியே முருகப்பெருமானினுடைய பாதத்திலேயே வச்சிருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏ ஃபோர் சீட்டு இல்லைன்னா அன்ரூல் பேப்பரில் நீங்கள் எழுதி வச்சிருங்க. இல்லை ஒரு நோட்டு வச்சிருக்கிறேன் அம்மா அப்படின்னா அந்த நோட்டில் கூட நீங்கள் இதை எழுதி, இப்போ வந்து நாளை ஆடி கிருத்திகை வந்து முழுவதுமாகவே இருக்குது. அதிகாலையிலே நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பித்து இரவு பத்து முப்பத்தி ஆறு வரைக்குமே நம்மளுக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நீங்கள் முழுவதுமாகவே நாளைய தினம் அப்படியே வச்சிருங்க.
திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் அந்த பேப்பரை எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது முருகப்பெருமானினுடைய கோவில் உண்டியல்ல போட்டுடுங்க, இல்லைன்னா நீர்நிலைகளில் விட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடந்தே தீருங்க. அதுவும் ஆடிக்கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமான் கிட்ட என்ன கேட்டாலும் அவர் உடனடியாக நம்மளுக்கு கொடுப்பார். அதனால வாழ்க்கையில என்னெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதோ அதெல்லாம் நீங்கி வாழ்க்கையில முன்னேற வேண்டும், நல்ல வேலை வேண்டும், சொந்த வீடு வேண்டும், குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாளைய தினம் ஆடிக்கிருத்திகை அப்படிங்கிறதுனால உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நாளைய தினம் முருகப்பெருமானினுடைய கோவில்ல உட்கார்ந்து கொண்டு நீங்க இதை வந்து பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பா முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு விரதத்தை இருந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பா நிச்சயம் நீங்கள் கேட்ட அனைத்தையும் கொடுப்பார். விரதம் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மந்திரத்தை சொல்லணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லாருமே இந்த மந்திரத்தை வந்து தாராளமா சொல்லலாம். ஒரு சிலர் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வீங்க, உங்களால வந்து விரதம் இருக்க முடியாவிட்டாலும் இந்த மந்திரத்தை சொல்லி மனதார முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம் கர்ம வினைகளோடு சேர்த்து நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் தீர்த்து நம் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பார் முருகப்பெருமான். முருகன் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையின் பேரில் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்கள். முருகனே உங்களுடைய கனவில் வந்து நீங்க கேட்டதை கொடுக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு உணர்த்துவார். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.